Hi friends, good morning. இன்றைக்கி வந்து மூணாவது நாள் தொடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணி குடிச்சிட்டு அதுக்கு பிறகு வாக்கிங் போகலாம்.
weight loss drink வந்து எப்படி ரெடி பண்ணலான்னா, காலையில் வந்து வெறும் வயிற்றில் தான் இதை குடிக்க போகிறேன். ஒரு 2 கிளாஸு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூனு ஓமம், 1 டேபிள் ஸ்பூனு வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொதிக்க விட்டு 2 டம்ளர் 1 டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு டம்ளரில் சேர்த்து அந்த சூடோடையே காப்பி மாதிரி இதையும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி இதை குடிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே மொட்டை மாடியில் போய் 1 ஹவர் வாக்கிங் பண்ணலான்னு போயிட்டேன். ஏன்னா இன்றைக்கி கீழே போகல, மழை பெஞ்சதுனால தண்ணியாக இருந்துச்சு. அதனால மொட்டை மாடியிலேயும் 1 ஹவர் வாக்கிங் போயிட்டு லாஸ்ட்டாக வந்து ஸ்கிப்பிங் ஒரு 50 பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கிப்பிங் பண்ணிகிட்டு இருந்தேன். சி செக்ஷன் தான் நானும். ஸ்கிப்பிங் பண்ணலாமான்னு கேட்டால் நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வந்து தான் ஸ்கிப்பிங் பண்ணுறேன். ஏன்னா என் பையன் பிறந்து 7 வருஷம், இன்னொரு பையன் 5 வருஷம் எனக்கு ஆயிடுச்சு. அதனால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் கேட்டுகிட்டே ஸ்கிப்பிங் பண்ணுங்கள். ஏன்னா சி செக்ஷன் பண்ணியிருக்கவங்க உடனே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் டாக்டர் சஜஷனோட தான் பண்ணுறேன். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு ஸ்கிப்பிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு ரொம்ப பெயினாக இருந்துச்சு. ஏன்னா படியிலேயே 2-3 தடவை நடந்து வந்தேன். இப்போ வந்து உக்கி போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன். சரி, உக்கி போடுறது ரொம்ப ஈஸின்னு நினச்சேன். ஆனால் 40க்கு மேலே உக்கி திருப்பி ஒரு நாள் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணவே முடியல. ஏன்னா கால் வந்து அந்த அளவுக்கு பெயினாக இருக்குது. அதனால இன்றைக்கி அதே 40 உக்கி போட்டுட்டு எப்பயும் போல் இந்த மிஷின் மாதிரி வச்சுட்டு அது ஒரு 10 மினிட்ஸ் எப்பயும் போல் நார்மலாக பண்ணிவிட்டேன். என் பையன் என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான். 2 முட்டையை ஒரு வெங்காயம் சேர்த்து ஆம்லேட் மாதிரி போட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டேன். இது மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் டீ எடுத்துக்கிட்டேன். க்ரீன் டீ குடித்தா வயிறு குறையுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு ஃபுல்ஃபில் ஆகுறதுக்காக குடிச்சிக்கிட்டேன். அப்புறம் ஏபிஜி ஜூஸு 11:30க்கு குடித்தேன். நெல்லிக்காய், கோகோனட்டுக்கு சி, பீட்ரூட்டு பீக்கு மூணையும் சேர்த்து குடித்தாச்சு. அப்புறம் லஞ்சுக்கு வந்துட்டு கொஞ்சமாக சாதம், 100 கிராம் சிக்கன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் கிரேவியாக தேங்காய் ஊற்றாமல். நைட்டுக்கு டின்னருக்கு வந்துட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி, குடமிளகா முட்டை போட்ட பொரியல் மாதிரி பண்ணி அதவே சாப்பிட்டுக்கிட்டேன் சப்பாத்திக்கு. இன்றைக்கான டயட் பிளானும் சாப்பாடு எக்ஸசைஸு இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.